கோவை துடியலூர் ஹிதயதுல் முஸ்லீமின் சுன்ன ஜமாத் பள்ளிவாசலில் நடைபெற்ற ரம்ஜான் சிறப்பு தொழுகை பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திரளாக கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர் ஈகை திருநாள் எனப்படும் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு கோவை துடியலூர் பகுதியில் உள்ள சுன்ன ஜமாத் பள்ளிவாசலில் ரமலான் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான பள்ளிவாசலில் நடைபெற்ற இந்த தொழுகையின் போது அனைவரும் புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர் தொடர்ந்து தொழுகை முடிந்தும் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் இடப்பற்றாக்குறையின் காரணமாக ரம்ஜான் பண்டிகை தொழுகை மூன்று பிரிவாக காலை ஏழு மணிக்கு துவங்கி ஏழு நாற்பத்தி ஐந்து எட்டு நாற்பத்தி ஐந்து என்று மூன்று ஜமாத்துகளாக ரம்ஜான் சிறப்பு தொழுகை சிறப்பாக நடைபெற்றது முதலாவது ஜமாத் பள்ளிவாசலின் பிலால் பீர் முகமது இரண்டாவது ஜமாத் தலைமை இமா மௌலானா மௌலவி கமாலுதீன் லுதீன் அல்தாபி மூன்றாவது ஜமாத் பள்ளிவாசலின் ஹாபிஷா ஷா முகமது யாகூப் ஆகியோர் முன்னின்று நடத்தினர் மேலும் பள்ளிவாசல் தலைவர் சுல்தான் மைதீன் செயலாளர் அமீர் அப்பாஸ் மற்றும் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து சிறப்பு தொழுகைக்கான ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர் அமீர் அப்பாஸ் இந்த பள்ளிவாசலுடைய செயலாளராக இருக்கிறேன் இந்த துடையிலூர் பள்ளிவாசல் வந்து கடந்த இருநூற்றி ஐம்பது வருட பாரம்பரிய மிக்க ஒரு பழமையான பள்ளிவாசல் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பள்ளிவாசல் மட்டும்தான் வணக்க வழிபாட்டுக்கு ஒரே தான் இருக்குது மேலும் இந்த பள்ளிவாசனுடைய சொத்துக்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது அது சில நபர்களால் அபகரிக்கப்பட்டிருக்குது நாங்க அதுக்காக வழக்கம் தொடுக்கப்பட்டிருக்கிறோம் வழக்கும் நிலுவையில் இருக்கிறது இதை தனி கவனம் எடுத்து மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகம் மாவட்ட நிர்வாகம் தனி கவனம் எடுத்து இந்த வழக்கு சம்பந்தமாக இந்த இடத்தை மீட்டு தரும் பட்சத்தில் எங்களுக்கு இடப்பற்றாக்குறை என்பதே வராமல் இருக்கும் இந்த இடப்பற்றாக்குறையின் காரணமாக இந்த வருட தொழுகை எங்களுக்கு வெளியே மண்டபம் கிடைக்காததால் தொடிலூர் பள்ளிவாசியும் நடைபெற்றது இடப்பற்றாக்குற மூன்று ஜமாத்தாக நடந்தும் நடத்தினோம் காலை ஏழு மணிக்கு ஒரு ஜமாத்தும் ஏழு முப்பதுக்கு ஒரு ஜமாத்தும் அடுத்தபடியாக எட்டு முப்பதுக்கு ஒரு ஜமாத்தும் நடத்த வேண்டிய சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றோம் இதற்கு முழு காரணம் இடப்பற்றாக்குறை மட்டுமே எங்களுடைய சொத்தை வக்ஃப் போர்டு தமிழ்நாடு வக்ஃபு வாரிய சொத்தை மீட்டுக் கொடுத்தாலே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் இதற்காக தனி கவனம் எடுத்து தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமும் தனி கவனம் எடுத்து இந்த சொத்தை சொத்தை மீட்டு தரும்படி நன்னாளில் கொள்கின்றோம் மேலும் பெருநாள் வாழ்த்து செய்தி பனிரெண்டு மாதங்களில் சிறந்த புனிதமான மாதம் இந்த ரமலான் மாதம் இந்த ரமலான் மாதத்தில் தான் திருப்புரா நரணப்பட்டது இந்த கடந்த முப்பது நாட்களும் பகலெல்லாம் நோன்பிருந்து இரவெல்லாம் விழித்திருந்து இரவினை துதிபாடிய மக்கள் அனைவர் உலகளாவிய முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் எங்கள் ஜமாத்தின் சார்பாக புனித ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் உலகம் முழுவதும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இந்த நன்னாளில் வெகு சீராகவும் சிறப்பாகவும் இந்த பெருநாளை கொண்டாடி வரும் சூழலில் பலஸ்தீன மக்கள் சொல்லால் என துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அம்மக்களுக்கு அமைதி திரும்பவும் நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம் மேலும் இந்த அனைவர்களுக்கும் எங்களது பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்